ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரையுமே Happy Leo channel வரவேற்கிறேன். நாம் அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பூனைக்கு வந்து முடி சீவலை, அதாவது கோம் பண்ணி விடலைன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். எப்படிலாம் கோம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஆஹ் இந்த பூனையை வந்து நீங்கள் வளர்க்குறீங்க, நீங்கள் நா நாட்டு பூனையாக இருந்ததுன்னா அந்த அளவுக்கு முடி நீளமாக இருக்காது, ஓரளவுக்கு தான் நீளமாக இருக்கும். அது அவங்களுக்கு அதிகமாக முடி கொட்டாது. ஏன்னா அவங்க அதிகமாக வீட்டில் இருக்க மாட்டாங்க, வெளியில் போயிடுவாங்க. இவங்க பெர்ஷியன் கேட் அப்படிங்கிறதுனால இவங்க வீட்டிலே தான் இருப்பாங்க. இவங்களுக்கு முடியும் நிறைய கொட்டும். உங்களுக்கு சம்மர் ஆரம்பிச்சாலும் கொட்டும், வின்டர்ல இன்ஃபெக்ஷன் வரும். இந்த மாதிரி டயத்துல நம்ம வந்து முடியை வந்து டெய்லியுமே கோம் பண்ணி விடணும். உங்களுக்கு முடிஞ்சா டெய்லி கோம் பண்ணிருங்க, அப்படி இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது கண்டிப்பா கோம் பண்ணணும். அப்படி பண்ணாம நீங்க விட்டீங்கன்னா இவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இவங்க வந்து அவங்க உடம்ப அவங்களே க்ளீன் பண்ணுவாங்க. அதை நீங்க பார்த்திருப்பீங்க, நாக்கால நக்கி நக்கி க்ளீன் பண்ணுவாங்க. அப்படி நக்கி க்ளீன் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன ஆகும்னா, அந்த குட்டி குட்டி முடி எல்லாமே அவங்க வயிற்றுக்குள்ள போகும். அப்படி வயிற்றுக்குள்ள போகும்போது அந்த முடியெல்லாம் சுருட்டிக்கிட்டு ஒரு உருண்டை மாதிரி ஃபார்ம் ஆகும். அது வந்து இவங்க மேக்சிமம் வாந்தி எடுத்து வெளியில தள்ளிடுவாங்க. அப்படி வழியில வரல அப்படின்னா நீங்க டாக்டர்கிட்ட கொண்டு போனீங்கன்னா அவங்க ஒரு மெடிசின் கொடுப்பாங்க. அதை கொடுத்த உடனே அவங்க அந்த வாந்தி எடுத்து அந்த முடி வெளியில வந்துடும். சப்போஸ் அந்த மா- முடி வெளியில வராம அவங்க வயிற்றுக்குள்ளேயே இருந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு பெயின் வரும். நாம வந்து டாக்டர்கிட்ட கொண்டு போனா அவங்க ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும்பாங்க. அந்த மாதிரி ஆகாம இருக்கணும் அப்படின்னா நீங்க வந்து அவங்கள அப்பப்போ ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் செக்அப் பண்ணிட்டு அவங்களுக்கு அந்த லூப்ரிகேஷன் கொடுத்தீங்கன்னா நல்லது. வீட்டுல வாந்தி எடுக்கிறாங்களான்னு பாருங்க. ஏன்னா இவங்க நேச்சுரலா ஹாப்பியும் சரி லியோவும் சரி வாந்தி எடுத்துருவாங்க. எடுக்கும்போது பாத்தீங்கன்னா வெறும் முடியாதான் இருக்கும். ஏதாவது ஒரு ஓரமா போய் எடுத்து போட்டிருப்பாங்க. அப்ப அந்த மு- எடுத்து பார்த்தோம்னா முடியாதான் இருக்கும். அப்புறம் கோம் பண்ணாம இன்னொன்னு என்ன ஆகும்னா, இப்ப இவங்க பெர்ஷியன் கேட் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு முடி நீள் நிலமா இருக்கும், ஒன்னோட ஒண்ணு ஒட்டிக்கும், அஹ் பின்னி ஒட்டிக்கும். அது நமக்கு தெரியவே தெரியாது. நீங்க தொட்டு பார்த்தீங்கன்னா தான் தெரியும், அங்கங்க உருண்டையா தொங்கிட்டு இருக்கும். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது ஒண்ணு அதை கட் பண்ணி எடுக்கணும், பிரிச்சு எடுக்க முடியாது. பிரிச்சு எடுத்தா அவங்களோட ஒ- மொத்த முடியும் பிச்சுக்கிட்டு வரும். அதனால நம்ம இப்படி கோம் பண்ணி விடுறதுனால அந்த ஒட்டாமலும் பார்த்துக்க முடியும். இன்னொன்னு, வீடு ஃபுல்லா முடி பறக்காது. இல்லைன்னா உங்களுக்கு வீடு ஃபுல்லா முடி பறக்கும். நார்மலாவே இவங்களோட முடி எல்லா இடத்துலயும் இருக்கும். ஆஹ் நீங்க கோமே பண்ணாம விட்டீங்கன்னா ரொம்ப கொட்டும், ரொம்ப கொட்டாது, ரொம்ப பறக்கும் வீடு ஃபுல்லா. ஃபேன்ல நீங்க எங்கெங்க எங்க பார்த்தாலும் முடியா இருக்கும், கிச்சன்ல கூட முடியா இருக்கும். இப்ப இவங்க எங்க வீட்லயே அப்படிதான். ஹாப்பி வந்து இந்த அளவுக்கு நான் டெய்லி சீவியுமே அவளுக்கு கிச்சன்ல எல்லாம் முடியா இருக்கும். ஏன்னா ஹாப்பியோட முடி கொஞ்சம் நீள நீளமா இருக்கும், அதனால நமக்கு தெரியும். ஆனா லியோட முடி குட்டி குட்டியா இருக்கும், ரொம்ப அடர்த்தியா இருக்கும், அதனால தெரியாது. ஆனா வீடு ஃபுல்லா முடியா பறக்கும். அதனாலயும் கண்டிப்பா டெய்லி கோம் பண்ணி விட்டுருங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்கள் வந்துகிட்டே இருக்கும். இப்ப நீங்க டெய்லி கோம் பண்றதுனால அவங்களுக்கு அது பழகிரும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப ஹாப்பி எப்படி நிக்கிறாளோ இதே மாதிரி அவங்க நிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம நின்றுட்டு அந்த லைட்டா நம்ம அவங்களுக்கு அழுத்தாம கோம் பண்ணி விட்டோம் அப்படின்னா அவங்க நின்று காட்டிட்டே இருப்பாங்க. நம்ம ஈஸியா கோம் பண்ணி விட்டுறலாம். ஆஹ் இன்னொன்னு முக்கியமா அவங்களோட அந்த கால் காலுக்கு கீழே பாத்தீங்கன்னா கொஞ்சம் முடி நீள நீளமா இருக்கும். அதை நம்ம வந்து நார்மலா பார்க்க மாட்டோம், மேல மட்டும் தான் பார்ப்போம். ஆனா அந்த இடத்துல கண்டிப்பா நீங்க வந்து கோம் பண்ணி விடணும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வந்துடும். எங்க அந்த முடி கொத்து கொத்தா இருக்கோ அந்த இடத்த செக் பண்ணுங்க. அதுல சின்ன சின்னதா இன்ஃபெக்ஷன் ஏதாச்சும் தெரியும், ஒரு கலர் சேஞ்சஸ் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க அதுக்கு என்ன மெடிசன் கொடுக்கணுமோ அதை டாக்டர்கிட்ட கொண்டு காட்டி கொடுத்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது. நமக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சமா தெரியும், கையில எடுத்தா நிறைய இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக்.